வராது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா? அல்லாஹ்வை அஞ்சிக்கொள்ளின் அருமை சகோதரா, அல்லாஹ் நம்மை பலவீனத்தோடு தான் படைத்திருக்கிறான். ஆனாலும் அந்த பலவீனத்தின் பலமே என்ன தெரியுமா? தவறு செய்தவுடன் உடனே மீண்டு வர வேண்டும், அல்லாஹ்வின் பாதையில் மீண்டும் வர வேண்டும். அப்படி நீங்க வந்துருங்க என் அன்பார்ந்த இளைஞர்களே, என் அன்பார்ந்த இளைஞர்களே, அப்படி வந்துருங்க. இல்ல இரவானால் எனக்கு தூக்கம் வரல, நைட்டானா எனக்கு தூக்கம் வரல, பகல் முழுவதும் தூங்கினால் உனக்கு இரவில் எப்படி சகோதரா தூக்கம் வரும்? நீ காலையில் லேட்டாக இருந்து எந்திரித்தால், காலையில் நீ மிக தாமதமாக எழுந்திருத்தால் இரவில் எப்படி நீ சீக்கிரமாக தூங்க முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போல் ஒது செய்துவிட்டு இரவு தொழுகைகளை எல்லாம் தொழுது விட்டு உறங்கிப்பார், உன் உறக்கம் எவ்வளவு உன்னதமாக இருக்கும் என்று. அதிகாலை ஃபஜ்ர் தொழுகையிலே எழ வேண்டும் என்கிற அந்த ஒரு பொறுப்புணர்ச்சியோடு உறங்கிப்பார், உன் உறக்கம் எவ்வளவு உன்னதமாக இருக்கும் என்று. வாழ்க்கையில் ஒரு முறையாவது அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம், தூக்கத்தை விட தொழுகையே மேலானது என்கிற இந்த பாங்கு சத்தத்தை உன் செவியில் விழும் வகையில் நீ உறங்கிப்பார், உனக்கு தெரியும் உன் இரவு உறக்கம் எவ்வளவு உன்னதமானது என்று. அப்படிதான் இந்த இஸ்லாமிய மக்கள் வளர்ந்தாங்க. இதுக்கு யாரையெல்லாம் நீங்கள் ஒழுக்கமாக பார்க்கிறீர்களோ, யாரையெல்லாம் நீங்கள் பண்பட்டவர்களாக பார்க்கிறீர்களோ, யாரையெல்லாம் பக்குவமானவர்களாக பார்க்கிறீர்களோ, யாரையெல்லாம் தூய்மையானவர்களாக அல்லது சுத்திகரிக்கப்பட்டவர்களாக சுத்தமானவர்களாக பார்க்கிறீர்களோ, அவர்களுடைய இரவுகள் எல்லாம் சுத்தமாக இருந்தது சகோதரர்களே. அந்த இரவுகள் தூய்மையாக இருந்தது. ஒது செய்து விட்டு வந்து உறங்கினார்கள், இரவு துவாக்களை ஓதிவிட்டு வந்து உறங்கினார்கள், தூக்கம் வரும் வரை திக்ர்களை செய்து கொண்டே இருந்தார்கள், தூக்கம் வரும் வரை அவர்கள் மனப்பாடம் செய்த சூறாக்களை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருந்தார்கள். தூக்கம் வரும் வரை இப்படி பயனுள்ள சொற்பொழிவுகளை கேட்டுக்கொண்டு உறங்கினார்கள். தூக்கம் வரும் வரை குர்ஆனுடைய வசனங்களை கேட்டுக்கொண்டே உறங்கினார்கள். யாருடைய இரவு தூய்மையாகுமோ, யாருடைய இரவு அசுத்தம் இல்லாமல் இருக்குமோ, அவனது பகல் மட்டும்தான் தூய்மையாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே சகோதரா, நீ மறந்து விடாதே. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் செய்த உபதேசத்தை சொல்லுகிறான். என் அருமை மகனே, என் அருமை மகனே, கடுகல்ல கடுகை விட குறைந்த அளவு கொண்ட ஒன்றாக இருந்தால், அது கற்பாறைகளின் இடுக்கிலே இருந்தால், ஏழு வானங்களின் எந்த